அனைவருக்கும் பணிவான வணக்கம். மதியோசி குழுமத்தினுடைய இன்றைய நிகழ்வு, இன்றைய சூழலில் இறை நம்பிக்கை போற்றப்படுகிறதா வளர்க்கப்படுகிறதா? என்னுடைய பட்டிமன்ற வாதம் போற்றப்படுகிறது என்ற கருத்தை உங்கள் முன் வைக்கின்றேன். இந்நிகழ்வில் நடுவராக இருப்பவர்களும் ஆளுமைகள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இறை நம்பிக்கை என்பது நாம் அனைவரும் இறைவனை முழு மனதோடு வணங்குவதற்கு இணைந்து பயணிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இது ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையிலும் இயல்பாக நடக்கக்கூடியது. இந்த இறை நம்பிக்கையின் மூலமாக நாம் பல்வேறு நிகழ்வுகளை அடைவதற்கு ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு உந்துதல் சக்தி இறை நம்பிக்கை. இறைவனிடம் வைக்கக்கூடிய நம்பிக்கையானது நாம் எவ்வாறு வாழ்க்கையில் அடுத்த நகர்வுகளை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புத ஒரு நம்பிக்கையான ஒரு செயல். தன்னை பாதுகாப்பதற்காக, தன் குடும்பத்தை பாதுகாப்பதற்காகவும் நலனுக்காகவும் நம்பிக்கை வைத்து செயல்படுதல். இவ்வாறாக வாழ்க்கையில் கடவுளுடைய வார்த்தைகள் என்றென்றும் மாறாமல் நிலைத்திருக்கக்கூடியது. அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்றும் நம்பிக்கையை வளர்க்கக்கூடியதாகவும் இருந்தாலும் அந்த இடத்தில் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆலயத்துக்கு சென்று வழிபாடுகளை செய்து கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் குடும்பத்திலிருந்தே போற்றி போற்றி வளர்க்கக்கூடிய நிகழ்வுகளை நாம் கண்ணால் பார்க்க முடிகிறது. வளர்க்க வேண்டியதில்லை கோவில் என்பது வளர்க்க வேண்டியதில்லை, கோவில் திருவிழா என்பது வளர்க்க வேண்டியதில்லை. திருவிழா என்றால் அனைவரும் போற்றப்பட்டு கொண்டாடி வருகிறோம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் நாம் அனைவரும். இறைவனானவன் அருளை அளிப்பவன், இரக்கத்தை தருபவன், பேரன்பு கொள்பவன், இழந்ததை நாம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு அமைதியான சூழலை நம்பிக்கையோடு பெறக்கூடிய ஒரு அற்புத ஒரு சூழலான நம்பிக்கையை ஊட்டக்கூடியது. இறைவனானவர் தன் வாழ்க்கையில் ஒவ்வொரு படிக்கட்டு நகர்வுகளையும் தெளிவாக எடுத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள் அவர்கள் மனதில் இருக்கக்கூடிய
ஐயா இடையூறுகளுக்கு மன்னிக்கவும் ஐயா. அம்மா பாரதி அம்மா, உங்களுடைய மைக் கொஞ்சம் ஆஃப் பண்ணிருங்கம்மா, கொஞ்சம் கரகரன்னு கேட்குது. ஆரம்பிங்க ஐயா.
இறைவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உயிருள்ளது, ஆற்றல் மிக்கது, நம்பிக்கை கொண்டது. இதை குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாகவே அவர்கள் போற்றப்பட்டு வருகிறார்கள். இறைவன் அன்பு இணைப்பு நம்முடனே இருப்பதால் தொல்காப்பியர் காலத்திலேயே இறைவனுடைய தெய்வ நம்பிக்கை புலப்படுத்துகிறது.
திருமால், முருகன், இந்திரன், வருணன் போன்ற தெய்வங்களை வழிபடுவதை நாம் அக்காலத்தில் இருந்தே அறிய முடிகின்றோம். வழிபாடுகள் அன்று இருந்தது, அவர்கள் போற்றப்பட்டு வணங்கி கொண்டு வந்ததனுடைய நிகழ்வுகள் தான். அதே போலதான் இறை வழிபாட்டின் மூலம் நம்முடைய உணர்வுகளை வளர்த்து அக்காலத்திலே சிவன் வழிபாடு இருந்தது, கல் நடுதல் வழிபாடு, அடுத்தது பலியிடுதல், வணங்குதல் போன்ற நிகழ்வுகள் காணப்பட்டன. மேலும் வெற்றிக்காக இறை வழிபாடு செய்தார்கள் மற்றும் மழை வேண்டி இறை வழிபாடு செய்தார்கள். இவையெல்லாம் போற்றப்பட்டுத்தான் வருகின்றன ஒழிய வளர்த்துப்பட்டு வரவில்லை. அவையெல்லாம் அன்றன்று ஒவ்வொரு நிகழ்வு இறை நம்பிக்கை என்றென்றுமே போற்றப்பட்டுதான் வருகின்றது. மனிதம் தன்னுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய முதல் குடும்பத்திலிருந்தே குலதெய்வ வழிபாடு, அவர்கள் குலதெய்வ வழிபாடு வளர்க்கங்கிறது யாரும் செய்யறதில்ல. முதல்ல அவங்க போய் வணங்குவாங்க, போற்றி வணங்குவார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அதே போலதான் உணவு உண்ணுகின்ற பொழுது நாம் எவ்வாறு அதை வளர்க்கல, நம்ம சக்தியை கொடுக்கணும், நாம தெம்பா நடந்து போகணும், நிற்க, ஓட, நட, பேச போன்ற அனைத்து செயல்களும் நடைபெற வேண்டும் என்றால் அவை நமக்கு தேவை. தேவை என்பதை உணர்ந்து ஒவ்வொருவரும் இறைவனை போற்றப்பட்டுத்தான் வருகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வளர்த்து கொண்டே இருந்தால் வளர்ச்சியை காண முடியாது. போற்றி பொக்கிஷமாக வளர்த்து கொண்டு வருவதால் இறை நம்பிக்கை போற்றப்படுகின்றன. வாழ்க்கை நடைமுறையில் நாம் இறை நம்பிக்கையை தொடர்ந்து நாம் கடைபிடித்து வருகின்றோம், போற்றப்பட்டு வருகின்றோம். ஆதலால் குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து இன்று நடக்கக்கூடிய திருவிழாக்கள் முதல் கொண்டு அத்துணை நிகழ்வுகளும் இறை நம்பிக்கையோடு போற்றப்பட்டு அதன் மூலியமாக சமுதாயத்தில் மிளிர்ந்து கொண்டுதான் வருகின்றன. குடும்பம், சமுதாயம், தேசம், உலகம் போன்ற அனைத்து நிலைகளிலுமே ஒரு திருவிழா போல போற்றப்பட்டு பாதுகாக்கும் பெட்டகமாக, சரித்திர சாதனையாக இறை நம்பிக்கை போற்றப்படுகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. மிகச்சிறப்பு. ரொம்ப அழகாக நிறைய விஷயங்களை தொகுப்பாக கோர்த்து நீங்கள் கொடுத்தீங்க ஐயா, நன்றி. நம்மளுடைய நடுவர் அம்மா உங்களுடைய உரைக்கு என்ன பதில் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, நம்மளுடைய ஐயா வந்து எவ்வளோ சிறப்பாக பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இறை நம்பிக்கையானது வளர்க்கப்படணும்னுட்டு சொல்றாங்க ஒரு அணியினர். ஆனா ஐயாவுடைய உரை பாத்தீங்கன்னா, ஏன் வளர்க்கணும், அது நல்லா வளர்ந்த நிலையில தான் இருக்கு, போற்றி வளர்ந்த நிலையில தான் இருக்கு, அதற்கு சாட்சிகள் நிரம்ப இருக்கின்றன. தைப்பூசங்கள்ல முருகன் கோயில்ல கூடுற கூட்டம் ஒரு சாட்சி, சிவராத்திரியில சிவன் கோயில்ல கூடுகின்ற கூட்டம் ஒரு சாட்சி, வைகுண்ட ஏகாதசியில் திருமால் கோயில்களில் கூடுகின்ற கூட்டம் ஒரு சாட்சி, அமாவாசையில் அங்காளம்மன் கோயிலில் கூடுகின்ற கூட்டம் ஒரு சாட்சி. இன்னும் சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். இந்த கூட்டம் சொல்கிறதே இறை நம்பிக்கையானது போற்றக்கூடிய சூழ்நிலையில் தான் இருக்கிறது என்று ஐயா அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம நாம இறை தொண்டு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆங்காங்கே அன்னதானங்கள் என்று எல்லோருக்கும் தொண்டு செய்து இறைவனை போற்றிக் கொண்டுதானே நாம் இருக்கின்றோம். அந்த நிலையில் ஏன் வளர்க்க வேண்டிய சூழ்நிலை இல்லை என்பதுதான் ஐயாவுடைய கருத்தாக இருக்கிறதம்மா.